Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா மங்கு. ஸோ மங்கு ஏற்படுவதற்குரிய காரணங்கள் என்ன, அதை எப்படி வந்து நம்ம குறைக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம ஸ்கின் இருக்குது பார்த்தீங்களா, தோல் தோலில் வந்து ஒரு நிறமி வந்து இருக்கு, மெலானின் அப்படிங்கக்கூடிய ஒரு pigmentation இருக்கு. இது யூஸ்வலாக என்னன்னா ஈக்குவேட்டார் இருக்கு பார்த்தீங்களா, அதை நோக்கி, அதாவது உலகத்துல வந்து அந்த மத்திய ரேகை, பூமி ரேகையை நோக்கி போறவங்களுக்கு, அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கவங்களுக்கு இந்த மெலானின் pigmentation ஜாஸ்தியா இருக்கும். கொஞ்சம் தள்ளி இருக்கவங்களுக்கு மெலானின் pigmentation கம்மியா இருக்கும். ஏன் அப்படின்னா வெயிலின் தாக்கத்தில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக இது இயற்கையே கொடுத்த ஒரு அரண் அப்படின்னு, ஒரு பாதுகாப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனாலதான் வந்து என்ன பண்ணா ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல இருக்கிறவங்க இந்த மெலானின் pigmentation அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டார்க் ஸ்கின்னாகவும், கொஞ்சம் போலார் ரீஜன் போகும் பொழுது என்ன அப்படின்னா அங்கு இந்த வெயிலின் தாக்கம் அவ்வளவா இல்லாததுனாலையும் பனிக்காலங்கள் பனி போன்றவை இருக்கிறதுனாலையும் அவர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெல மெலானின் pigmentation இருக்காது. ஸோ அவங்க வந்து டார்க் ஸ்கின்னாக வந்து இருக்க மாட்டாங்க, லைட் ஸ்கின் ஆட்களாக வந்து இருப்பாங்க. இதுதான் இந்த மெலானினோட விஷயம். ஆனால் நமது நாடுகளிலும் சரி, சில இடங்கள்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இட ஒரு குறிப்பிட்ட இடங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா கருந்திட்டா இருக்கும். குறிப்பாக முகங்கள்ல வந்து இருக்கும். யூஸ்வலாக பட்டர்ஃப்ளை ஷேப்ல இருக்கும். இந்த மூக்குக்கு ரெண்டு பகுதி கன்னத்துல இருக்கும், நெற்றி பகுதிகளில் இங்க எல்லாம் வந்து இருக்கும். இது நார்மலா யாருக்கு சில பேருக்கு வரும், இது நோய் நிலையெல்லாம் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்துல. ஸோ கர்ப்ப காலத்துல பெண்களுக்கு வந்து இங்க இருக்கும். ஆனா யூஸ்வலா டெலிவரி ஆன பிறகு அவர்களுக்கு வந்து நார்மல் ஆயிடும். கர்ப்ப காலத்துல இருக்கிறது யூஸ்வலா கொலபோமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ என்னன்னா அவங்களுக்கு அந்த நேரத்துல இந்த ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் ரொம்ப ஜாஸ்தி ஆகும் பொழுது அவர்களுக்கு இந்த மாதிரி ஏற்படும். ஒன்ஸ் டெலிவரி ஆனவுடனே சரியாயிடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மெனோபாஸ் ஆகக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்க ஹார்மோன் சீரா இருக்காது, ஹார்மோன்ஸ் எல்லாம் குறைஞ்சு போகும். ஸோ அந்த நேரத்துல வந்து மெனோபாஸ் ஆகக்கூடிய நேரங்கள்ல இந்த பெண்களுக்கு இந்த கன்னப்பகுதிகளில் இருக்கும். அதுவும் மெனோபாஸ் ஆகி கொஞ்சம் காலகட்டமானவன் அது தன்னால வந்து மறைந்து போய்விடும். ஸோ அதுவும் நார்மல். சிலருக்கு வந்து என்னன்னா கேன்சர் நிலைகள் வந்து ஏற்படும். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி இருக்கும். அதனுடன் வந்து வலி, வேதனை, அதுல இன்னும் ஒரு கருஞ்சிவப்பு நிறம் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம தாமதிக்க கூடாது, மருத்துவரை விரைந்து பார்க்கணும். அந்த பிரச்சனை நமது இந்திய நாட்டுல வந்து அவ்வளவா வந்து கிடையாது. வெளிநாடுகள்ல தான் வந்து இது கொஞ்சம் அதிகமா இந்த பிரச்சனை இருக்கு. இது இல்லாம யூஸ்வலா ஹேர் டை யூஸ் பண்ணுவாங்க. அதுல அர்சனிக் அதிகமாக இருக்கக்கூடிய ஹேர் டை. இன்னும் சிலர் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூலிகை ஹேர் டைன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு மூலிகை ஹேர் டையும் கருமை நிறம் கொடுக்கவே கொடுக்காது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி போன்றவை கலந்தோம் அப்படின்னா ஒரு லைட் ப்ரௌனிஷ் கலர் தான் கொடுக்கும். ஸோ மருதாணி பவுடர்னு சொல்லுவாங்க. ஆனால் போட்டால் கருப்பு நிறம் இருந்தது அப்படின்னா அதுவும் கண்டிப்பாக வந்து கெமிக்கல் ஹேர் டை தான். ஸோ அந்த கெமிக்கல் ஹேர் டை போடுறப்ப அது ஸ்கின் வழியாக சப்க்யூட்டேனியஸாக ஊடுருவி வந்து நம்மளுடைய இந்த சைனஸ் ஏரியா, இந்த புருவத்தின் மேல் உள்ள ஏரியாக்களில் அது படன் படிந்து கொள்ளும். ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் கருநிறமாக வந்து சிலருக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி என்ன அப்படின்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஹேர் ஆயிலில் குன்றிமணி போன்றவை, மூலிகையானாலும் குன்றிமணி போன்றவை வந்து ஏற்படுத்துவாங்க. அவுரி போன்றவையும் சேர்ப்பாங்க. ஸோ அவுரியும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டையிங் ஏஜென்ட் தான். ஸோ அவரியும் சில பேருக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும். இல்லை டாக்டர், நான் இது வந்து டை போட்டு தான் ஆகணும், எனக்கு கருப்பாக இருந்தால் தான் எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைப்பவர்கள் ரொம்ப கெமிக்கல்ஸ் இல்லாமல் பார்த்துக்க பார்த்துக்கோங்க. கருப்பு வந்தாலே அது கெமிக்கல் டை தான். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நார்மலாகவே பாதாம் இருக்குது பார்த்தீங்களா, பாதாமை நல்லா ஊற வச்சுட்டு பேஸ்ட் மாதிரி மைய அரைச்சிடணும். ஸோ நம்ம டை போடுவதற்கு முன்னாடி என்ன அப்படின்னா இந்த நெற்றி பகுதிகளில் நம்ம ஒரு பற்று மாதிரி போட்டுடணும். இல்லை சில பேர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசலின், பிளைன் வாசலின் இருக்குது பார்த்தீங்களா, பெட்ரோலியம் ஜெல்லி, அதை கூட தடவிக்கலாம். ஸோ தடவிட்டு அந்த டை நம்ம ஹே இருக்கும் வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை போட்டிருக்கணும். அப்புறம் வாஷ் பண்ணிட்டு விடணும். ஸோ இதனால என்னென்னா அது சவ்வூடு பரவ மைக்ரேட் ஆகிறது குறைய ஆரம்பிக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மைல்டு பெனிஃபிட் இருந்தாலும் அதற்குரிய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஜாஸ்தியாக இருக்கும் பொழுதும் மங்கு ஏற்படும். ஸோ இங்கே மங்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்டம், ப்ரெக்னன்சியில் ஹார்மோனல் அப்நார்மாலிட்டி, அதுக்கடுத்து மெனோபாஸ் ஆகுது, அதில் ஒரு அப்நார்மாலிட்டி, ஈஸ்ட்ரோஜன் கர்ப்பப்பை கட்டியில் ஈஸ்ட்ரோஜன் ஜாஸ்தியாக இருக்குது, அதில் உள்ள அப்நார்மாலிட்டி, இந்த கெமிக்கல் ஹேர் டை நமக்கு பாய்சன் அப்படிங்கிறதுல காமிக்கக்கூடிய சிம்டம். ஸோ இந்த மங்கு அப்படிங்கிறத ஒரு நோயின்னு சொல்ல முடியாது, ஒரு சிம்டம்னு சொல்லலாம். இதில் இப்போ வந்து என்ன அப்படின்னா அதற்குரிய தகுந்த சிகிச்சை எடுக்கணும். நோய் நிலைகளாக இருந்தால் ப்ரெக்னன்சியாக இருக்கிறது நார்மலாக அதுக்கப்புறம் போயிடும், அதனால ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இதில் என்ன அப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மெலனின் pigmentation அப்படியே அடர்ந்து போயிடுது. ஸோ இங்கே என்ன பண்ணும், யூஸ்வலாக பார்லர் நம்மெல்லாம் போகிற இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளீச்சிங் தான். ஸோ ப்ளீச்சிங் பண்ணுறது, எக்ஸ்ஃபோலியேட் பண்ணுறப்ப மேலே இருக்கக்கூடிய அந்த இது பீல் அவுட் பண்ணுறப்ப டீ ஃபே ஃபேட் ஆகும். ஸோ கொஞ்சம் மங்கிய நிலையில இருக்கும். அந்த ப்ராசஸ் தான் யூஸ்வலாக நடக்குமே தவிர ஃபுல்லாக சரியாகணும் இதாகணும் அப்படின்னா அதற்கு தகுந்த வகையில் சிகிச்சை பண்ணலாம். ஸோ நம்ம வீட்லேயே இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ யூஸ்வலாக அதிமதுரம் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய வந்து இந்த மங்குக்குரிய நம்ம யூஸ்வலாக வாங்கக்கூடிய ட்ராப்ஸ்ல எல்லாம் இந்த அதிமதுரத்தோட எக்ஸ்ட்ராக்ட் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ நார்மலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமதுர துகள். ஸோ இந்த அதிமதுர துகள்களை வந்து நம்ம எடுத்து நல்லா பவுடரை வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த பவுடரோட நம்ம என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா தேன் கலந்துக்கணும். ஸோ தேன் கலந்து நம்ம எக்ஸ்டர்னலாக வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது என்னென்னா தாபிதமும் குறையும், தேனும் அதிமதுர தூளும் என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஸ்கி அங்கே இருக்கக்கூடிய மெலட்டி மெலனின் பிக்மெண்டேஷனை கம்மி பண்ணி ஃபேடாக்கும். ஸோ ஃபேடாக்கும் பொழுது நமக்கு அந்த மங்கு கொஞ்சம் மறைவது போல் தோற்றம் அளிக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஃபாலோ பண்ணலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக ரோஸ் பெட்டல்ஸை, ஸோ ரோஸ் பெட்டல்ஸை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சந்தன தைலம், பியூர் சாண்டல்வுட் ஆயில் விட்டு நல்லா மை போன்று அரைத்து அதை எக்ஸ்டர்னலாக வந்து அப்ளிகேஷன் பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணால் அதுவும் நல்ல ஒரு நமக்கு பலனை தரும். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் நல்லா அரைச்சிட்டு பேஸ்ட் போல் இது பண்ணி எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மூன்றுமே வந்து பெரிதாக சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத ஒரு விஷயமா இருக்கும், ஃபேட் ஆகும். ஸோ அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கு வந்து மறைய வந்து ஆரம்பிக்கும் தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணுறப்ப. சிலர் இதற்காக லெமன் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ லெமன் யூஸ் பண்ணும் பொழுது நம்ம ஸ்கின் வந்து பாயில் ஆயிரும், அது வந்து நமக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால தயவு செய்து லெமனை யூஸ் பண்ணாதீங்க. இந்த மூன்று கை வைத்திய முறையை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். இன்டர்னலாக வந்து நம்ம என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக் சீட்ஸ். ஸோ ஃப்ளாக் சீடை வந்து நம்ம இன்டர்னலாக எடுக்கும் பொழுது இந்த செல்கள் அதிகமாக டேமேஜ், ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அப்போ செல்கள் அதிகமாக டேமேஜ் ஆகிறத தவிர்க்கும். ஸோ இன்டர்னலாக ஃப்ளாக் சீட்ஸ் வந்து எடுக்கலாம். கேரட் ஜூஸ். ஸோ கேரட் நல்லா ஒரு ரெண்டு கேரட் எடுத்துட்டு நல்லா அரைச்சிட்டு தண்ணி விட்டு அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிடணும். ஸோ யூஸ்வலாக அந்த இது ஃபுல்லாக வேணால் ஃபில்டர் பண்ணணும். ஸோ இதில் பீட்டா கரோட்டினும் இருக்குது, ஸ்கின்னுக்கு வந்து ஒரு க்ளோயிங் வந்து கொடுக்கும். So carrot juice. So இந்த முறையை நம்ம இன்டர்னலாகவும் எக்ஸ்டர்னலாகவும் ஃபாலோ பண்ணால் ஸ்கின் க்ளோயிங் கிடைக்கும், நம்ம செல்ஸ் டேமேஜ் ஆகிறதாகவும் மெலானின் பிக்மெண்ட் அங்கே அதிகமாக அக்யூமுலேட் ஆகிறத தவிர்க்கப்படும். ஆனால் டை யூஸ் பண்ணிங்கன்னா கெமிக்கல் டை யூஸ் பண்ணுறதை கண்டிப்பாக நிறுத்தணும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா அதற்கு தகுந்த வகையில் சிகிச்சை எடுத்தோம் அப்படின்னா மங்குக்கும் முழு தீர்வு வந்து கிடைக்கும், நமக்கு உள்ளூர உடல் பிரச்சனைக்கும் முழு தீர்வும் கிடைக்கும். இல்லை டாக்டர் இந்த மாதிரியெல்லாம் என்னால் வந்து முடியாது, ஏதாவது வேற மார்க்கெட்டிங்கில் கிடைக்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா யூஸ்வலாக நான் முன்னாடி முதல்ல சொன்ன அந்த ஒரு எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் அதிமதுரம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அதிமதுரத்துலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் ப்ரிப்பேர் பண்ணி சீரம் அப்ளிகேஷன்ஸ் மார்க்கெட்ஸில் நிறைய நிற்கிது. சீரம் அப்ளிகேஷன் அதிமதுரத்தில் ப்ரிப்பேர் பண்ண சீரம் அப்ளிகேஷன்ஸ். ஸோ அதை வந்து நம்ம டாப்பிக்கலாக டெய்லி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா வெறும் ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து நல்லா மறைஞ்சு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அது நீங்கள் வந்து அமேசான்லேயும் கிடைக்குது, இல்லை மருத்துவரின் ஆலோசனையின் பேர்லேயும் அந்த சீரம் அப்ளிகேஷன்ஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது இல்லாமல் குங்குமப்பூவில் செஞ்ச அப்ளிகேஷன்ஸ் நம்ம பயன்படுத்தலாமா டாக்டர் அப்படின்னா அதுல சில இடங்கள்ல சில தேவையில்லாத கெமிக்கல்ஸ் கலக்கப்படுவதனால எது ஒரிஜினல் எது போலி அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப மிக கடினமா இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன இந்த எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதிமரு மதுரத்துலேருந்து செய்யப்படப்பட்ட அந்த சீரமை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது நல்லா ஃபேட் அவுட் ஆகிடும். நன்றி.